Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். வெங்காயத்தாள் சாப்பிடுவதால் கிடைக்கும் பத்து வகையான பயன்கள் எவையெனில், வெங்காயத்தாள் ஜீரணத்தை துரிதப்படுத்துவதுடன் கேஸ்ட்ரைட்டிஸ் என்கிற இரைப்பை அலர்ச்சி மற்றும் அசிடிட்டி என்கிற அமிலத்தன்மை, கான்ஸ்டிபேஷன் என்கிற மலச்சிக்கலையும் சரி செய்கின்றது. வெங்காயத்தாளில் உள்ள ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது சளி தொந்தரவுகளை குணப்படுத்துகின்றது. வெங்காயத்தாளில் உள்ள அதிகப்படியான விட்டமின் ஏ கண்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. மேக்குலர் டீஜெனரேஷன் என்கிற விழிப்புள்ளி சிதைவு நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. வெங்காயத்தாளில் உள்ள ஃப்ளேவனாய்ட்ஸ் ஆனது கேன்சர் என்கிற புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. குறிப்பாக கோலான் கேன்சர் என்கிற குடற் புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இதய நோய்கள் வராதவாறு தடுப்பதுடன் இதய ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுகின்றது. நோய் தொற்று கிருமிகளால் பாதிக்கப்படாதவாறு உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. பசி இல்லாமல் இருப்பவர்களுக்கு பசியை தூண்டுகிறது. ஆர்த்தரைட்டிஸ் என்கிற கீழ்வாதம் மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ் என்கிற எலும்பு புரை நோயை வரவிடாமல் தடுத்து எலும்புகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. முதுமையின் நிலையை விரைவில் வரவிடாமல் தடுத்து இளமை பொலிவை தருகின்றது. உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.